பலர் கூடி அடிக்கடி நினைந்து நினைந்து உலகம் இவ்வாறு இருக்க வேண்டும், இதுதான் சரி, இன்ன இன்னது தவிர்க்க வேண்டும் என்று எண்ணினால் அந்த எண்ணங்களுடைய அலை பரவ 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 அதிகமாக ஆக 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 தானாகவே அதுவே உலகத்தை மாற்றி அமைக்கும். அந்த நிலையில இப்ப நீங்க உட்கார்ந்து தினந்தோறும் நான் வந்து அதே நிலையில இருந்து ஒரு மூன்று மணி நேரம் நாலு மணி நேரம் இந்த எண்ண அலைகளை வீசிக்கொண்டிருப்பதற்காக டைம் வச்சுக்கிட்டேன். நீங்க ஒன்னும் செய்ய வேண்டாம். காலையில் எழுந்திருக்கிற போதே மனதை உலக அளவுல விரித்து வாழ்க வையகம் வாழ்க வளமுடன், வாழ்க வையகம் வாழ்க வளமுடன், வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் என்று அந்த மனதை விரித்த நிலையிலே எங்குமே இறைவன் இருப்பு நிலையாக எங்குமே நிறைந்திருக்கிறான். அந்த இறை நிலையில காந்தம் என்ற அலை நிரம்பி இருக்கிறது. அந்த அலையிலே என்னுடைய எண்ணம் போய் சேருகிறது. இந்த அலை புக முடியாத இடமும் இல்லை. அந்த நிலையிலே உலகம் முழுக்கும் உலக மக்கள் எண்ணங்கள் எல்லாவற்றிலும் புகுந்து இது வேலை செய்யும்.